Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பற்றி பார்க்கலாம். அதாவது தங்கமயில் டிஜிகோல்டோட Brief explanation. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நான் எப்படி பே பண்ணுறேன், எப்போ பே பண்ண ஆரம்பித்தேன், அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி அந்த ஸ்கீமில் நம்ம என்னெல்லாம் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, அது எப்படி நம்ம போடுறது, எப்படி ரிடீம் பண்ணுறது, அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது தங்கமயில் டிஜிகோல்டு app இது வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் போய் ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போய் தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்புன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த ஆப் வரும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து எப்படி பணம் கட்டணும், எவ்வளோ நாளைக்கு கட்டணும் அப்படின்னா, மற்ற ஸ்கீம் மாதிரி இதுலேயும் 11 மாதம்தான், 330 நாளைக்கு கட்டணும். அதாவது 11 மாதம் வந்து நம்ம பணம் கட்டணும். 11 மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து அதை வந்து நகையாவோ காயினாவோ எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நகையாக எடுக்கலாமா, நகையாக மட்டும்தான் எடுக்க முடியுமா, இல்லைனா கோல்டு காயினாக கூட வாங்கிக்கலாமான்னு சொல்லி டவுட் இருக்கும். இதில் நகை மட்டும் இல்லை, நமக்கு நகை வேணும்னா நம்ம கட்டின காசுக்கு நகை எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு செய்கூலி சேதாரம் நம்ம தான் பே பண்ணணும். இல்லை நம்ம கோல்டு காயின் வேணும்னா கூட இப்போ நம்ம வந்து செய்கூலி சேதாரத்தை ஒரு சேவிங் பர்பஸ்க்காக நம்ம வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜுவல்லாக எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு நம்ம கோல்டு காயினாக வாங்கிட்டோம்னா செய்கூலி சேதாரம் மிச்சமாகும். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இதில் எப்படி தாராங்க அப்படின்னா, 1லேருந்து 75 நாளைக்குள்ளே நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு, அதாவது 100 ரூபாய் கட்டணும்னா அதுக்கு 5% வந்து அவங்க நம்மளுக்கு பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 75 நாளில் 76 நாள்லேருந்து 150 நாளுக்கு வந்து 3.75%, 3.75%, 3.75% வந்து அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 151 நாள்லேருந்து 226 நாள் வரைக்கும் 2% கொடுக்குறாங்க. 226 நாள்லேருந்து 301 நாள் வரைக்கும் 0.7%, 75%, அதாவது 0.755%, 1%க்கும் கம்மியாக அப்படி தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 301 நாள்லேருந்து 330 நாள் வரைக்கும் நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, 0%, எந்த பெனிஃபிட்டுமே நமக்கு கிடையாது. இதுதான் அவங்க நமக்கு கொடுக்குற பெனிஃபிட்ஸோட அளவு. இந்த பெனிஃபிட் வந்து நம்மளோட கோல்டு நம்ம 100 ரூபா கட்டுறோன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்டு சம்திங் வந்து நமக்கு ஆட் ஆகுதுன்னு வைங்க கோல்டு. அந்த இது கூட அவங்க கொடுக்குற பெனிஃபிட் கோல்டும் ஆட் ஆகும். இப்போ ஒரு 0.50 50 மில்லி வந்து நமக்கு ஆட் ஆகுது அப்படின்னா, அவங்க இது கூட 0.02 மில்லி வந்து நமக்கு பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்னா சேர்த்து 0.52 மில்லி வந்து நமக்கு ஆட் ஆகும் நம்மளோட அக்கௌண்ட்டில். இதுதான் அவங்க கொடுக்குற பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு இப்படியே ஆட் ஆகுது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஆப்பில் வந்து நம்ம கட்டுற காசு வந்து அமௌண்ட்டாக அவங்க ஆட் பண்ணிகிட்டே வருவாங்களா, இல்லைன்னா கிராமாக ஆட் பண்ணிட்டு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிராமாக தான் ஆட் ஆகும். நம்ம இப்போ 100 ரூபா கட்டுறோன்னா அந்த 100 ரூபாய்க்கு எவ்வளோ கிராமுன்றது நம்மளோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டே வரும். அது மாதிரி. அப்புறம் வந்து கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணும்போது அதோட வேஸ்டேஜ் வந்து என்னன்றதை பார்க்கலாம். நம்ம பொதுவாக வந்து 22 கேரட் தான் நம்ம வாங்குகிறோம். அப்படி நம்ம கோல்டு காயினாக வாங்கும்போது, அதாவது 0.500 மில்லிகிராம், அது அரை மில்லி அப்படி வாங்கும்போது 4% வந்து அதுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க. 1 கிராம்லேருந்து 4 கிராம்குள்ளே வாங்கும்போது 3% வேஸ்டேஜ் போடுறாங்க. 5 கிராம்லேருந்து 8 கிராம்குள்ளே வாங்கும்போது 2% வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. அதுக்கு ஹால்மார்க் சார்ஜ் வந்து 45 ரூபா போடுறாங்க. அதே மாதிரி 24 கேரட்டுக்கு வந்து நம்ம வாங்கும்போது 1 கிராம் இல்லைன்னா அதுக்கு மேலே வாங்கும்போது 6% வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. இதுலேயே நீங்கள் வந்து பார், அதாவது இந்த ஷேப்பில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் பாராக வாங்குவீங்க பார்த்தீங்களா, அப்படி வாங்கும்போது அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து டிஃபர் ஆகும், வேறு கொஞ்சம் கூட முன்ன பின்ன இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு தெரியும், 3% நம்ம ஜுவல்லாக வாங்கினாலும் காயினாக வாங்கினாலும் 3% ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணணும். இந்த ஆப்பில் வந்து நமக்கு மெயின் என்னென்னா வேஸ்டேஜ், சேதார செய்கூலி வந்து நம்ம தான் நம்ம கொடுக்கணும். சேதார செய்கூலி நம்ம தான் கொடுக்கணும். இப்போ ஏன் அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து இது எப்போ வேணாலும் நம்ம கட்டுறோம். இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. சேதார செய்கூலி நம்மளே பே பண்ணி ஜுவல்லோ அல்லது காயினோ வாங்குற மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து மாதம் மாதம் நம்மளால் 5000மோ 10,000மோ 6000மோ கட்ட முடியாது, சரியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நேரத்தில் நமக்கு அப்பப்போ ஒரு காய்கறி வாங்கிட்டு வந்தாலோ இல்லை ஒரு கடைக்கு போயிட்டு வந்தாலோ ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா மிஞ்சுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கையில் எப்போல்லாம் காசு இருக்கோ அப்போல்லாம் நம்ம 100, 150, 200ன்னு சொல்லி 100 ரூபாயிலிருந்தே நம்ம இதில் சேமிக்கலாம். எப்போ வேணாலும். இப்போ ஒரு நாளைக்கு வந்து 10 தடவை கூட நம்ம சேமிக்கலாம். நம்ம கையில் காசு இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 10 தடவை கூட நம்ம போடலாம், சேமிக்கலாம். அதனால் இது வந்து நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீமுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களும் இதை வந்து எப்படின்றத நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து 100% வந்து ட்ரஸ்டபுள் தான். நான் ஏற்கனவே லாஸ்ட் இயர் போட்டு பே பண்ணி வாங்கியாச்சு. இந்த இயரும் நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இதோட வீடியோ தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஆவரேஜ் அமௌண்ட்டு எவ்வளோ கட்டணும், அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். 100 ரூபாயிலேருந்து நம்ம வந்து 1.75 லட்சம், அதாவது மாதங்கிறேன் பாருங்கள், டெய்லியுமே 100 ரூபாயிலேருந்து இப்போ நீங்கள் டெய்லியும் கூட பணக்காரங்களாக இருந்தீங்கன்னா 1,75,000 ரூபா டெய்லி கூட கட்டலாம். இல்லை நம்மளை மாதிரி உள்ளவங்க 100 ரூபா இருக்குது, 150 ரூபா இருக்குது, 500 ரூபா இருக்குன்னா டெய்லி டெய்லி உங்கள் கையில் இப்போ காலையில் கடைக்கு போயிட்டு வந்தேன் 100 ரூபா மிச்சம் இருக்குது, அந்த 100 ரூபாயை நான் கையில் இருந்தால் செலவு பண்ணிடுவேன், அப்போ நான் ஏதாவது ஒரு சேவிங் பண்ணணுன்னா இந்த Digigold App வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் கடைக்கு போயிட்டு வந்தேன், இல்லை எங்கேயோ போயிட்டு வந்தேன், கையில் ஒரு 150 ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே இதில் வந்து நீங்கள் சேமிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப் தான். அந்த மாதிரி உள்ளதுக்கு நமக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி டார்கெட் ஃபிக்ஸிங்னு சொல்லி இதில் ஒரு இது இருக்கும். அதில் நீங்கள் எப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு 11 மாதத்துக்குள்ளே நான் வந்து ஒரு 4 பவுன் சேர்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா நம்ம அதில் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது மாதம் மாதம் நமக்கு வந்து நீங்கள் மாதம் 25,000 ரூபா கட்டணும், இல்லை 22,000 ரூபா கட்டணும்னு சொல்லி அது நமக்கு ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அவ்வளோதான். இதுதான் டார்கெட் ஃபிக்ஸிங்னு சொல்லி சொல்கிறது. எப்படி ரிடீம் பண்ணுறதுனா, நம்ம 11 மாதம் கழித்து நம்ம போய் ரிடீம் பண்ணும்போது அவங்க கொடுக்குற இந்த பெனிஃபிட் எல்லாம் ஆட் ஆகி நம்ம ரிடீம் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கட்டின காசோட அவங்க கொடுக்குற இந்த பெனிஃபிட்டெல்லாம் சேர்த்து நம்ம ஜுவல்லாவோ காயினாவோ வாங்கிக்கலாம். இல்லை 11 மாதம் நம்ம ஸ்கீம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம போய் ரிடீம் பண்ணோம் அப்படின்னா இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு ஆட் ஆகாது. நோ ஆடிங் பெனிஃபிட்ஸ், பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஆட் ஆகாது. நம்ம எவ்வளோ காசு கட்டியிருக்கோமோ அதை மட்டும்தான் நம்மளால் ஜுவல்லாவோ காயினாவோ வாங்க முடியும். அதாவது நீங்கள் இப்போ ஒரு மாதம் கட்டுறீங்க, அடுத்த மாதம் உங்களுக்கு இப்போ வேண்டான்ற நிலமையில இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே அந்த ஒரு மாதம் கழித்து நீங்கள் எவ்வளோ காசு கட்டியிருக்கீங்க, 500 ரூபா கட்டியிருக்கீங்களா, 1000 ரூபா கட்டியிருக்கீங்களா, அதுக்கு வந்து நீங்கள் காயினாவோ என்ன வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டின காசு ஃபுல்லாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு மீதி காசை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு போட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது கூட கொஞ்சம் கிராமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் செய்கூலி சேதாரம் வந்து நம்ம தான் பே பண்ணணும். இப்போ உங்களுக்கு இது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு, அதாவது நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்மளால் நிறைய சம்பாதிக்க முடியல, மாதம் மாதம் நம்ம வீட்டை பார்க்குறதே நம்ம கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, நம்மளால் ஒரு சின்ன சேமிப்பு சேமிக்கணும், நமக்கும் ஏதாவது ஒரு சேமிப்புன்னு ஒன்று இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ காசு, அதாவது 100 ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் சேமிச்சுக்கலாம். மாதம் மாதம் நான் கண்டிப்பாக சேமிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ இன்றைக்கி 1ஆந்தேதி நீங்கள் ஒரு 100 ரூபா போடுறீங்க, ஒரு மாதம் கழித்து அடுத்த மாதம் 1ஆந்தேதி 100 ரூபா போடுறீங்க அப்படின்னாலும் ஓகே தான். சரியா? இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம கன்வீனியண்ட்டாக, நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற ஒரு ஆப்பு. நீங்களும் வந்து இது எப்படின்றத நீங்கள் ரிவ்யூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது வேணும் புரியலைன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.